நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு லைனிங் சுடிதாரை எப்படி கட்டிங் பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். வாங்க கட்டிங் பார்க்க போகலாம். இதே பெண்டு ஸ்கேல் எடுத்துகிட்டு கீழே ஒரு கோடு, அடுத்தது ஒரு இன்ச்சு டு ஒரு இன்ச்சு விட்டு ஒரு கோடு. நம்ம கட்டிங் போடும்போது மார்க்கர் எதுவுமே தெரியல. மார்க்கரும் சுடிதாரும் ஒரே கலரில் இருந்ததுனால மார்க்கர் ஒன்றும் அவ்வளோ தெரியல. இப்போ இந்த மார்க்கர் நல்லா தெரிகிற அளவுக்கு ஒரு சுடிதார், லைனிங் சுடிதார். அது சாதா சுடிதார், இது லைனிங் சுடிதார். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது ஒரு 38 இன்ச்சு பாடி லூஸு, இது 36 இன்ச்சு பாடி லூஸ், 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்குது. இதை நம்ம எப்படி வெட்ட போகிறோம்னு பார்க்கணும். இங்கே பெண்டு ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டு, அடுத்தது ஒரு இன்ச்சு விட்டு ஒரு கோடு போட்டு அதில் உயரம் 39 இன்ச்சு இருந்தது அளவு சுடிதாரில். இந்த கோட்லேருந்து 39 இன்ச்சு, 39 இன்ச்சு, சரியா? 39 இன்ச்சு உயரம். அந்த மாதிரி இங்கேருந்து இங்காண்ட ஒரு 39 வச்சுட்டு நீட்டாக ஒரு கோடு போட்டுங்க. நீட்டாக ஒரு கோடு போட்டு கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னாக்கா, அதில் போன சுடிதாரில் பார்த்த மாதிரி ரெடிமேடாகவே கழுத்து டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே அளவு அதே அகலம் தான் கொடுத்துருக்குறாங்க. இது கழுத்து 3 இன்ச்சு கழுத்து அகலம், கழுத்து 3 இன்ச்சு, இறக்கமும் 6 இன்ச்சு இறக்கம் இருக்குது. அந்த மெட்டீரியலில் 6 இன்ச்சு இறக்கம் இருக்குது. 3 இன்ச்சு அகலம் வச்சாச்சு, 6 இன்ச்சு கழுத்து இறக்கம் வச்சாச்சு. அடுத்தது அளவு சுடிதாரில் ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
ஷோல்ட்ரு 3.5 இன்ச்சு இருக்குது. 3.75 இன்ச்சு இருக்குது. இங்கேருந்து 3.75, தையலுக்கு ஒரு 3/4 இன்ச்சு, மொத்தம் 4.5 இன்ச்சு. நம்ம இங்கே ஆல்ரெடி நம்ம அடித்து பெரட்ட போகிறோம். அதனால் வந்து இதில் 1/2 இன்ச்சு நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே விட்டாச்சு. 2.5 இன்ச்சுக்கு பதில் 3 இன்ச்சாக விட்டாச்சு. நம்ம இதுலேருந்து ஷோல்டர் வந்து 3.75 இருக்குது. ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் கைக்கு 1/2 இன்ச்சு, மொத்தம் 4.25 இன்ச்சு. 4.5 இன்ச்சு கிடையாது, 4.25 இன்ச்சு. அதே 4.25 இன்ச்சு இங்கே 4.25 வச்சாச்சு. இங்கேருந்து 4.25, இங்கேருந்து 4.25 வச்சு நீட்டு ஒரு கோட் போட்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 5.75 தான் வச்சுருக்கேன். 5.5 இன்ச்சு கூட வைக்கல, 5.75, 5.75 இன்ச்சு வச்சு இந்த சைடில் ஒரு கோடு. இதில் மார்க் நல்லா தெரியுதா? நல்லா தெரியும் பாருங்கள். போன இதில் வந்து மார்க் சரியாக தெரியல. இங்கேருந்து 5.75 வச்சு இந்த வாரத்தில் ஒரு கோடு. இப்போ நார்மல் ஹைட்டு அப்படிங்கிறனால போன சுடிதாரில் வந்து நம்ம சீட் லூஸ் வந்து 20 இன்ச்சு வச்சுருந்தோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், 20 இன்ச்சு வச்சுருந்தோம். இந்த வாட்டி சீட் லூஸ் வந்து 19 இன்ச்சு வைக்கிறோம். 19, சரிங்களா? 19 நேரில் ஒரு கோடு. ஹிப் அளவு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா 13 இன்ச்சு. ஹைட்லேருந்து 13 இன்ச்சு, சரியா? இங்கேருந்து ஆம்கோல் 5.75, இங்கேருந்து ஹிப்பு வந்து 13, இங்கேருந்து சீட் லூஸு 19, 19. இங்கேருந்து ஹைட்டு வந்து 39 இன்ச்சு ஹைட்டு, சரிங்களா? இப்போ நம்ம எங்கெங்கே என்ன அளவு வைக்கணுமோ அதை எடுத்தாச்சு. இப்போ சுடிதார் என்ன அளவு இருக்குன்னு பார்த்து எடுத்து வைப்போம், சரிங்களா? பாடி லூஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 18 இன்ச்சு இருக்குது. 18 இன்ச்சை பாதியாக பிரித்தா 9 இன்ச்சு. நம்ம இந்த இடத்துலேருந்து இங்கே 9 இன்ச்சு, சரியா? இங்கேருந்து 18 பாதியாக பிரித்தா 9, சரியா? 9. அடுத்தது இடுப்பு எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா 15.5 இருக்குது. 15.5 15.5 பாதியாக பிரித்தா 7.75. இந்த ஹிப் அளவில் 7.75. அடுத்தது சீட் லூஸ். சீட் லூஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஓப்பன் இருக்குல்ல, இந்த ஓப்பனில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. இது சுடிதார் அவங்க டாப் வாங்கி பிடிச்சிருக்காங்க. எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதில் 20 இருக்குது. 20 இருக்குது அவங்களுக்கு. 20 தேவைப்படாது. 20. இங்கே நம்ம பாடி லூஸ் எவ்வளோ வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? பாடி லூஸ் வந்து 9 இன்ச்சு அப்படின்னாக்கா இதை விட 1 இன்ச்சு சேர்த்து வருவாங்க. இங்கே 9 அப்படின்னாக்கா அங்கே 10 இன்ச்சு வரும். இந்த இடத்துல 10 இன்ச்சு. சரியா? இப்போ என்ன வச்சுருக்கோம்? பாடி லூஸு 18, ஹிப்பு 15.5, சீட் லூஸு 20. சரியா? இங்கே பாடி லூஸ் என்ன வைக்கிறோமோ அதை விட சீட் லூஸ் 1 இன்ச்சு லூஸ் வரும். இங்கே பாடி லூஸ் என்ன வைக்கிறோமோ அதை விட ஹிப்பு 1 இன்ச்சு கம்மியாக வரும். புரியுதுங்களா? அடுத்தது பாட்டம். பாட்டம் இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 22.5 இன்ச்சு இருக்குது. 22.5 பாதியாக பிரித்தா 11.75. 22.5 11.25 11.25 11.25 ஒரு மார்க் போட்டு மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு. சரியா? 11.25 ஒரு மார்க் போட்டு அங்காண்டா 1 இன்ச்சு மடித்து தைக்க வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இங்கே பாடி லூஸ் வச்சுட்டோம். பாடி லூஸ்லேருந்து உள்ளார பிரித்து விட 1 இன்ச்சு தையலுக்கு, அடுத்தது ஹிப்பில் 1 இன்ச்சு தையல் பிரித்து விட்றதுக்கு, அடுத்தது சீட்டில் 1 இன்ச்சு தையல் பிரித்து விட்றதுக்கு. சரியா? 3 இடத்துலையும் போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த ஹிப்பு பெண்டு எப்படி எடுக்கிறோம் அப்படின்னாக்கா போன வாட்டி இந்த ஸ்கேல் போட்டு எடுத்தோம்ல, அது மாதிரி தான். இதில் பாருங்கள், உங்களுக்கு போன இதில் கோடு சரியாக தெரியல, அதனால் வந்து உங்களுக்கு அவ்வளோவா புரிஞ்சிருக்காது. இதில் வந்து கோடு நல்லா கிளியராக தெரியும் மார்க்கு. சரியா? இது வெட்டுற கோடு, இந்த சைடில் தான் வெட்டுற மாதிரி வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து தையல் வர்ற இடம். சரியா? இது தையல் வர்ற இடம், இது வெளியில். அடுத்தது உடனே ஸ்கேலை இந்த வாட்டில் மாற்றி போட்டுங்க. மாற்றி போட்டிங்கனாக்கா சரியா? இது மடிச்சு விடுறதுக்கு அடுத்தது. ஓகேவா? இப்போ உங்களுக்கு இந்த படம் கிளியராக தெரிஞ்சிருக்கும். சரியா? போன இதில் சரியாக உங்களுக்கு மார்க்கு சரியாக தெரியல. இதில் ஆம்கோல் ரவுண்ட், ஆம்கோல் எல்லா அளவும் வெட்டியாச்சு, சரி வச்சாச்சு. நம்ம இதில் வந்து அவங்களுக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து மெயின் கிளாத்தில் வந்து மாடல் வருது. அதனால் நம்ம நெக்கு வெட்ட தேவையில்ல. நம்ம நெக்கு அடித்து பெரட்ட போகிறோம். பெரட்டுறதுனால நமக்கு இது வெட்டணும் இல்லை. மீதி எல்லா அளவுமே இந்த மாதிரி தான் வைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணலாம். சரிங்களா? இந்த கோட்டில் இப்படி நேராக வெட்டிட்டு அடுத்தது இது ஆம்கோல் சைடு அழகாக போயிட்டு பொறுமையாக வளைங்க. சரியா? வளைச்சி வச்சு வெட்டிட்டு அடுத்தது கீழே பாட்டம் அழகாக அந்த உள்கோட்டில் வெட்டிடக்கூடாது. உள்கோடு உங்களுக்கு எதுக்காக தெளிவாக போட்டிருக்கனாக்கா ரெண்டு பக்கமும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இந்த கோடு வந்து தையல் வரணும், இந்த கோட்டில் மட்டும்தான் நம்ம வெட்டணும். சரியா? அதனால் உள்கோட்டில் யாராவது தயவு செஞ்சு வெட்டுறாதீங்க, பார்த்து வெட்டுங்க. வெட்டும்போது இந்த இடத்துல வரும்போது இந்த ஹிப் ரவுண்டு வந்து அழகாக ரவுண்டாக வெட்டணும். சில பேர் வந்து எல் ஷேப்பில் வெட்டுவீங்க, அந்த மாதிரி வெட்டக்கூடாது. அழகாக ஹிப் ரவுண்டு இந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரணும். சரியா? வெட்டியாச்சு. உங்களுக்கு இந்த இதில் வந்து உங்களுக்கு இந்த படம் வந்து கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன சுடிதாரில் சொன்னது கோடு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்ல. இப்போ இதில் வந்து கோடு எல்லாமே கிளியராக தெரியும். நம்ம வந்து நெக்கு இதில் தான் அடித்து பெரட்ட போகிறோம். அதனால் இந்த நெக்கு எந்த இடத்துல நம்ம தையல் வருமோ அந்த இடத்துல ஒரு அர்க்கத்து. அடுத்தது பாடி லூஸ், பாடி லூஸில் ஒரு அர்க்கத்து. அடுத்தது சீட் லூஸ், சீட் லூஸில் ஒரு அர்க்கத்து. சரியா? போட்டாச்சு. அடுத்தது கீழே மடிக்கிற இடத்துல ஒரு அர்க்கத்து.
போட்டாச்சு. இதுக்கப்புறம் அடுத்தது பேக்கு. பேக் எப்படி வெட்டுன்னு பார்க்க போகிறோம். அடுத்து பேக் வெட்டுறதுக்கு துணியை மடித்து போட்டாச்சு. மடித்து போட்டு அதில் வெட்டின மாதிரி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த துணியை மேலே போட்டு அப்படியே வெட்டிக்க வேண்டியதான். துணி போட்டாச்சு. பேக்கில் வந்து எந்த விதமான அளவு நம்ம வைக்க போகிறது கிடையாது. முன்ன சொன்னது தான், நம்ம என்னென்ன அளவு வைக்கணும் எல்லாமே ஃப்ரண்ட்லேயே வச்சு முடிச்சிட்டோம். எல்லா அளவுமே body loose, hip, seat loose, கீழே பாட்டம், சைடு எவ்வளோ துணி விடணும் எல்லாமே ஃப்ரண்ட்லேயே வச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம பேக்கில் என்ன பண்ண போகிறோம்னாக்கா, ஃப்ரண்ட்டில் தையல் இதுக்கு நேரில் தான் வரும். அதனால் இந்த இடத்த விட்டுட்டு இதுலேருந்து அரை இன்ச்சு உள்ளே, சரியா? நம்ம இதை அடித்து ஃப்ரண்ட்டு கழுத்தை வந்து அடித்து பெரட்டிடுவோம். பேக் கழுத்தை அடித்து பெரட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இந்த இடத்துல அரை இன்ச்சு நம்ம விட்டு வெட்டணும். நம்ம இதில் ஆல்ரெடி நம்ம உள்ளார நம்ம துணி உள்ள இருக்குது அப்படிங்கிறனால தையல் நம்ம இதில் வந்து இப்படி வளைஞ்சு வந்துடும். அதனால் நமக்கு இந்த இடத்துல மார்க் போட்டிருக்கோம், தையல் இங்கே தான் வரப்போகுது அப்படின்றதுக்காக. அடுத்தது ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க, பேக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை ரவுண்ட் பண்ணி வெட்ட போகிறோம். பேக் எடுத்து ரவுண்ட் பண்ணி வெட்டுறதுனால நம்ம இந்த மார்க்லேருந்து அரை இன்ச்சு விட்டு நம்ம தையலுக்காக அரை இன்ச்சு உள்ளே விட்டு அதுக்கப்புறம் தான் வெட்ட போகிறோம். சரியா? இப்போ இது கழுத்தோட இறக்கம் வந்து 3 இன்ச்சு தான் நம்ம வைக்கிறோம். அவங்க லோ நெக்கு தான் வச்சு லோ நெக்கு நம்ம கழுத்தை வந்து மேலே கேட்டிருக்காங்க. போன சுடிதாரில் வந்து ரொம்ப இறக்கம் அதிகமாக வச்சு வெட்டணும், இதில் கம்மியாக தான் வச்சு வெட்டுறோம். இந்த கோடு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 2.5 தான் இருக்குது. அதே 2.5 இன்ச்சு இங்கே வச்சுட்டு இது நீட்டுக்கும் ஒரு கோடு. சரியா? வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நம்ம வெட்டலாம். இதில் வந்து அழகாக ஒரு ரவுண்டு கழுத்து இப்படி போட்டு பின் கழுத்து வெட்டியாச்சு. வெட்டிட்டு திருப்பி இந்த துணியை எடுத்து நேராக விட்டுடலாம். நேராக விட்டுட்டு கரெக்டாக சேம் இதே அளவுக்கு தான் திரும்பி நம்ம வெட்ட போகிறோம் எல்லாத்தையும். சரிங்களா?
வெட்டியாச்சு. போன வீடியோவிலே சொன்னது தான், நீங்கள் வெட்டும்போது இந்த ஓரத்தில் துணியை விட்டு வெட்டக்கூடாது. எங்கேயுமே துணி விட்டு வெட்டக்கூடாது. நம்ம 4 துணியுமே பார்க்குறதுக்கு ஒரு துணி மாதிரியே தான் தெரியணும் வெட்டும்போது. சரியா? 4 துணியுமே ஒரு துணி மாதிரி தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் கட்டிங் கரெக்டாக போடுங்கன்னு நினச்சோம். இங்கே கால் இன்ச்சு விட்டு வெட்டுறது, இங்கே கால் இன்ச்சு விட்டு வெட்டுறது, ஒரு புள்ளி விட்டு வெட்டுறது, ஏற்றி இந்த அழுத்தமாக வெட்டுறது, அந்த மாதிரி வெட்டக்கூடாது. அந்த மாதிரி வெட்டினீங்கனாக்கா உங்களுக்கு அவ்வளோவா சரியாக செட் ஆகாது. சரிங்களா? நீங்கள் அந்த மாதிரி தப்பு பண்ணாமல் கரெக்டாக கூடுமான வரையும் பொறுமையாக முயற்சி செய்யுங்க. முயற்சி செஞ்சு இதை ஒட்டி வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அளவு போடும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக அளவு போடுங்க. அளவை ரொம்ப துல்லியமாக அளவு போடுங்க. அந்த மாதிரி தைக்கும்போது அளவை ரொம்ப துல்லியமாக தைங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். சரியா? நம்ம ஒரு அளவு வச்சுட்டு வேறு ஒரு அளவில் தைக்கும்போது அளவு கண்டிப்பாக செட் ஆகாது. இப்போ பேக்கில் அந்த பாடி லூஸ் நேரில் ஒரு மார்க்கு, அடுத்தது சீட் லூஸில் ஒரு மார்க்கு, அடுத்தது பாட்டம். சரிங்களா? பாட்டம் மூணுத்துலேயும் மார்க் போட்டாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு அடுத்தது கை வெட்டலாம். இப்போ கை வெட்ட போகிறோம். கை வெட்டுறதுக்கு தேவையான துணி நம்ம எடுத்துருக்குறோம். கை வந்து அதில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கையை இப்படி மடித்து போட்டு துணியை நாலாக மடிச்சுட்டு இதில் நம்ம லைனிங் அடித்து பரட்டுறதுக்காக இந்த இடத்துல ஒரு 1/2 இன்ச்சு துணி விட்டுக்குங்க. 1/2 இன்ச்சு விட்டுட்டு சுடிதார் இதில் எவ்வளோ கை நீட்டு இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா கை 10 இன்ச்சு இருக்குது. இங்கேருந்து கை நீட்டு 10 இன்ச்சு, தையலுக்கு ஒரு 6 இன்ச்சு, 10.5 இன்ச்சு. சரியா? அந்த மாதிரி இங்காண்ட ஒரு 10.5, இங்காண்ட 10.5, இங்காண்ட ஒரு 10.5 வச்சுட்டு இதுலேருந்து நம்ம 3 இன்ச்சு உள்ளார குறைச்சிக்கணும். 3 இன்ச்சு உள்ளே குறைச்சிட்டு நம்ம அதில் எவ்வளோ ஆம்கோல் எவ்வளோ வச்சோம் அப்படின்னாக்கா 5.75 வச்சோம். இதில் 6.75, நம்ம 6.75 இன்ச்சு. போன வாட்டி இந்த ஆம்கோல் ரவுண்டு பெருசாக வந்தது அப்படின்றனால 7.5 இன்ச்சு வச்சோம். இந்த வாட்டி இது ஆம்கோல் ரவுண்டு சின்னதாக இருக்குது, அதனால் 5.75 ஆம்கோலோட 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். அதில் ஆம்கோலோட 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சோம், இதில் ஆம்கோலோட 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். சரியா? அடுத்து கை நுனி கை அளவு 4.5 இன்ச்சு இருக்குது. இதுலேருந்து 4.5 தையல் பிரித்து விடுறதுக்கு, அந்த மாதிரி ஆம்கோல்லேருந்து தையல் பிரித்து விடுறதுக்கு. சரியா? போட்டு இதுலேருந்து கை போட்டு. சரியா? இந்த கோடு வெட்டுற இடம், இந்த கோடு நம்ம தையல் வர்ற இடம். சரியா? இது வெட்டுற இடம், இது தையல் வர்ற இடம், இது கையோட வெளி ரவுண்டு. சரியா? வெளி ரவுண்டு. அடுத்தது உள்ளார நம்ம குடஞ்சி விட்டோம்ல, அது இதிலிருந்து இப்படி வரணும். சரியா? உள்ளார குடஞ்சி வெட்டுறதுக்கு போட்டாச்சு. சரியா? அடுத்தது இப்போ நம்ம வெட்டிடலாம். கை வெட்டியாச்சு. வெட்டிட்டு இந்த 4 கோட்டு வர இடத்துட்ட ஒரு மார்க்கு, அடுத்தது இங்கே மடித்து தைக்கிற இடத்துட்ட ஒரு மார்க். சரியா? அடுத்தது இங்கே சென்டரில் ஒரு மார்க், ஷோல்டர் சென்டர் ஒரு மார்க்கு, ஆம்கோல் ஒரு மார்க்கு, ஃப்ரண்ட்டில் மடித்து தைக்கிறது ஒரு மார்க். இது மூணுத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம குடஞ்சி வெட்டணும். ஏன் அது முன்னாடி மார்க் போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது போகும்போது கொஞ்சத்துக்கு கொஞ்சம் துணி நவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை நம்ம மார்க் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை இப்படி குடஞ்சோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு அது நவுந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ குடஞ்சதில் ஒரு மார்க், சரியா? குடஞ்சதில் ஒரு மார்க் போட்டாச்சு, அவ்வளோதான். சுடிதார் லைனிங்கே வெட்டியாச்சு. இப்போ மெயின் கிளாத் எப்படி வெட்டுறதுன்னு பார்ப்போம். சுடிதாரோட மெயின் கிளாத்து இதில் டிசைன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதில் கத்திரிக்கோல் போட்டு வெட்டும்போது கத்திரிக்கோல் ரொம்ப ஜாக்கிரதையாக போட்டு வெட்டணும். சில இடத்துல இந்த நெக் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஸ்டோன் நிறையவே இருக்குது. எல்லா இடத்துலையும் ஸ்டோன் நிறையவே இருக்குது. இதில் வந்து மிஷின் போகும்போது கத்திரிக்கோல் போட்டு வெட்டும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வெட்டணும். ஊசி உடைய வாய்ப்பு உண்டு. கத்திரிக்கோல் வந்து இந்த கல்லில் பட்டதுன்னா கத்திரிக்கோலோட ஷார்ப்னஸ் குறையறதுக்கும் வாய்ப்பு உண்டு. நீங்கள் தான் இதை பார்த்து வெட்டணும். இந்த மாதிரி இருந்தால் மெயின் கிளாத் எடுத்து இந்த நெக் மாடல் இருக்குல்ல, இந்த துணி கொஞ்சம் வழவழன்னு இருக்கனால நம்ம இந்த மெயின் கிளாத்தில் வந்து இந்த வாட்டி கட்டிங் போட முடியாது. நம்ம வெட்டும் போது நவரும். அதனால் லைனிங்கில் வெட்டிக்கிட்டோம். வெட்டிட்டு இதை நம்ம ரெண்டாக மடித்து போட்டுட்டு ரெண்டாக மடித்து போட்டாச்சு. மடித்து போட்டு அடுத்தது நம்ம இந்த ஃப்ரண்ட்டு தட்டு வெட்டிருந்தோம்ல, நெக் எடுக்காமலே, நெக்கு எடுக்காமல் வச்சுருந்தோம்ல அந்த கிளாத்து, இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நம்ம இதில் வெட்டுற மாதிரி எது இருக்காது, இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம்.
Blouse bit blouse.
அடுத்தது பேக் சைடு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இதில் துணி கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், துணி லென்த்தாக இருக்கும். இதில் நம்ம பேக்கு இதில் தான் எடுக்கணும், கையும் இதில் தான் எடுக்கணும். சரியா? பாருங்க, பேக்கு துணி கரெக்டாக இருக்குது. இதில் நம்ம தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போடணும். இதுக்குங்கண்ட இதில் தான் கை வரும், சரிங்களா? துணியை கொஞ்சம் விட்டு வெட்டிக்கலாம் அந்த பக்கம்லாம். பேக்கு வெட்டியாச்சு. சைடில் மீந்த துணியில் கை எடுத்துக்கலாம். இதை போட்டு கை கைக்கு இந்த துணி கரெக்டாக இருக்குது. நம்ம சுடிதார் வெட்டிட்டோம். சுடிதாரில் கை வெட்டியாச்சு, கைக்கு லைனிங் வெட்டியாச்சு. பேக்குக்கு லைனிங்கு, ஃப்ரண்ட்டுக்கான லைனிங்கு. இது எப்படி தைக்கிறதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.